Virat Kohli, நீங்கள் பதினேழு வருஷமா இந்த ipl மேட்ச்ல ஃபைனலுக்கு வந்துடணும், ஃபைனலில் ஜெயிக்கணும், ipl cup ஒன்றாவது வாங்கணும் அப்படின்னு பதினேழு வருஷமா Virat Kohli நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, நீங்களும் RCB டீமும். ஆனால் இது வரைக்கும் ஒரு ipl cup கூட உங்களால் வாங்க முடியலையே, இதை பற்றி Virat Kohli நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு Virat Kohli ட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு Virat Kohli என்ன சொல்கிறாருன்னா, கரெக்டு தாங்க, எங்களால் பதினேழு வருஷமாக போராடியும் இது வரைக்கும் ஒரு ipl cup கூட வாங்க முடியல. காரணம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ முடிஞ்சுல ipl, இதை எடுத்துக்கோங்களேன். கடைசி எட்டு மேட்ச் RCB டீம் நாங்கள் தோத்துட்டோம், ஓகேங்களா? ஆனால் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே தான் இருந்தோம். கடைசி ஒரு ஆறு மேட்ச் எடுத்து பாருங்க, csk, Rajasthan, Kolkata, Sunrisers Hyderabad, Punjab அப்படின்னு எல்லா மேட்சையும் அடிச்சு துவம்சம் பண்ணணும். பிளே ஆஃபுக்கும் வந்தோம். கடைசி அந்த csk csk டீமை நாங்கள் தோக்கடிச்சோம் பார்த்தீங்களா, அதனால எங்களால் மறக்கவே முடியாது. Virat Kohli அதெல்லாம் நான் சாகிற வரைக்கும் மறக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப மூமெண்ட்டான மேட்ச் அது. எங்கள் டீமில் இருக்கிற ஒவ்வொரு பிளேயர்ஸும் பயங்கரமாக விளையாண்டாங்க. அதனால மட்டும்தான் நாங்கள் கடைசி ஆறு மேட்ச் ஜெயிச்சு பிளே ஆஃப்க்கு வந்திருக்கோம், ஓகேங்களா? என்ன ஃபைனலில் ஜெயிக்க முடியல, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு Virat Kohli சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தினேஷ் கார்த்திக் இருக்கார்ல, நம்ம ஊர் பிளேயருங்க, தமிழ்நாட்டு ஆள். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு இந்த மேட்சோட. ராஜஸ்தான் RCB விளையாண்டாங்கல்ல, அந்த மேட்சோட ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. தினேஷ் கார்த்திக் என்ன சொல்றாருன்னா, கடைசி ஆறு மேட்ச் RCB ஜெயிச்சதுல RCB னா எப்பேற்பட்ட டீமு அப்படின்னு இந்த உலகத்துக்கே காமிச்சிருக்கோம். RCB யை சாகிற வரைக்கும் யாரும் மறக்க மாட்டாங்க. இப்போ விளையாட்டுகள்லாம் இதெல்லாம் ரொம்ப சகஜம். எப்பவுமே ஒரு ரிசல்ட்டு நம்மளுக்கு சாதகமாகவே அமையாது, சில டைம்ல ஆப்போசிட்டாகவும் வரும், அதெல்லாம் யதார்த்தம் தான் அப்படின்னு தினேஷ் கார்த்திக் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம RCB RCB டீமோட கேப்டனு du plessis இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ராஜஸ்தான் RCB இந்த ரெண்டு டீமும் விளையாண்டுச்சுல பிளே ஆஃப்குள்ள போறதுக்காக, அதுல பிளே ஆஃப்குள்ள போய் விளையாண்டுச்சு. அதுல வந்து ராஜஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க. நூத்தி நூத்தி எழுபத்தஞ்சு ரன் சம்திங் வந்து பத்தொன்பது ஓவர்லேயே அடிச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கு du plessis என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இந்த தோல்வி ஏற்றுக்கவே மாட்டோம். ஏன்னா அப்போ கிளைமேட்டு சரியில்லை, பனி ரொம்ப பெஞ்சுது, அதனால எங்க ஸ்பின் பவுலருங்களுக்கெல்லாம் கை வழுக்குச்சு, பாலை போட்டால் வழுக்குது, ஒரு ஓட முடியல, ஃபீல்டிங் பண்ண முடியல, பால்லாம் ரொம்ப ஈரமா இருக்கு, பாலை மாத்தி கொடுங்கன்னு சொன்னோம், மாத்தி கொடுக்கல. என்னதான் இருந்தாலும் எங்களால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl cup ஃபைனலில் ஃபைனலுக்கு வர முடியல, கப்பு ஜெயிக்க முடியல, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. எங்கள் பிளேயர்ஸ்லாம் ரொம்ப சிறப்பாக விளையாண்டாங்க, எல்லாத்துக்குமே thanks அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இதுதான் IPLல கடைசி ஆறு மேட்ச் கண்டினியூஸாக ஜெயிச்சு நாங்கள் பிளே ஆஃப்க்கு வந்திருக்கிற முதல் சீசன், இது வேர்ல்டு ரெக்கார்டு அப்படின்னும் du plessis சொல்கிறாரு. அதுக்கப்புறம் du plessis என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக நாங்கள் அடுத்த ipl cup நாங்கள் ஜெயிப்போம், ஃபைனலுக்கு வந்து ipl cup ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு RCB ஜெயிக்கும் அப்படின்னு RCB டீமோட du plessis சொல்லியிருக்காரு.